நமக்கு எதிராக இருக்கிற சூழ்நிலைகளை நமக்கு சாதகமான சூழ்நிலையை கர்த்தர் மாற்றுவார். தானியேலுக்கு சிங்கக்கெபி எதிராக இருந்த ஒரு காரியம். ஆனா கர்த்தர் எதிராக இருந்த அந்த சிங்கங்களை, அந்த சூழ்நிலையை தானியேலுக்கு சாதகமாய் மாற்றி விட்டார். அல்லேலூயா. தானியேலுக்கு எதிராக இருந்த சூழ்நிலைகளை தானியேலுக்கு சாதகமாய் மாற்றி கொடுத்த அதே தேவனை தான் இன்று நம்ம ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிற எதிரான சூழ்நிலைகள் நமக்கு சாதகமாய் கர்த்தர் மாற்றுவார். தானியேல் கர்த்தர் பேரில் விசுவாசமாய் இருந்தபடினால் அவனில் ஒரு சேதமும் ஏற்படல. இன்னைக்கு நாமும் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் பேர்ல விசுவாசமாய் இருப்போமானால் நம்முடைய சூழ்நிலை என்னவா இருந்தாலும் கர்த்தர் சூழ்நிலைகளை மாற்றி நம்மை எல்லாவற்றிலும் தப்புவிப்பார். அல்லேலூயா. கர்த்தரால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைங்க. அவர் சர்வ வல்லமை உள்ளவர், எல்ஷடாய், சகலத்தையும் செய்ய வல்லவர். நமக்காக நம்ம சூழ்நிலைகளை மாற்றுவது அவருக்கு லேசான காரியம். தானியேல் எப்படி கர்த்தருக்கு பிரியமானவனாய் இருந்தானோ அதே போல நாமும் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளாக, மகனாக, மகளாக இருப்போமானால் தானியேலை தப்புவித்தவர் நம்மையும் தப்புவிப்பார். அல்லேலூயா.